Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா logical sequence of words. Already ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி அது ரிலேட்டடான சம்ஸ் பார்க்க போகிறோம். டென் சம்ஸ் பார்க்க போகிறோம். ஃபோர் டைப்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா லாஜிக்கல் சீக்வன்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ், அதை ரிலேட்டட் பண்ணி ஒரு டென் சம்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டென் சம்ஸ் உங்களுக்கு குரூப் டூ இப்போ கரண்ட்டாக எக்ஸாம் நடக்க போகுது. இன்னும் நைன்டீன் டு எயிட்டீன் டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவிஷன் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த டென்னுமே ரொம்ப முக்கியமானது தான். ஓகேவா? நீங்கள் நீங்கள் கொஷினை பாஸ் பண்ணிட்டு நீங்களுக்கு ஆன்சர் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான், எதுவுமே கஷ்டம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த டென் சம்ஸுமே நீங்களாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் எப்படி ஆன்சர் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ரொம்ப ஈஸியான question. Village, town, district, city, state. So இது இந்த ஐந்தையும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா லாஜிக்கலாக அரேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னா இது அரேஞ்ச்மெண்ட்டில் தான் இருக்குது. ஓகேவா? சில கொஷின்ஸ் என்ன கொடுப்பாங்க, டேரெக்டாக அரேஞ்ச்மெண்ட்டில் கொடுத்துருவாங்க. சிலது ரிவர்ஸில் அரேஞ்ச்மெண்ட் கொடுப்பாங்க, சிலது கொலாப்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம கொடுத்துருக்கிறதுல என்னன்னா டேரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன வருதுன்னு பார்ப்போம். ஸோ கிராம் ஃபஸ்ட்டு எந்த டைப்ஸில் ஒரு கிராமம், டவுன், டிஸ்ட்ரிக்கு, சிட்டி, ஸ்டேட்டு. அதுக்கு தமிழ் மீனிங் சைடில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ வில்லேஜுங்கிறது ஸ்மால், டவுனுங்கிறது அதை விட கொஞ்சம் பெருசு, டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது அதை விட கொஞ்சம் பெருசு, சிட்டிங்கிறது அதை விட கொஞ்சம் பெருசு, ஸ்டேட்டுங்கிறது அதை விட கொஞ்சம் பெருசு. ஓகேவா? ஸோ அப்போ இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குது? ஸ்மால் டு லார்ஜில் இருக்கா? ஸோ ஸ்மால் டு ஹையில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆப்ஷன்ஸுமே கரெக்டாக தான் இருக்குது. So one two three four five option C is the right answer. புரிஞ்சா? ஸோ இது வந்து டேட்டாவே கொடுத்துட்டாங்க, அதனால நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் ஒரு ஏன்னா எதுவுமே நம்ம மாற்ற தேவையில்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. So option C is the right answer. புரிஞ்சா அந்த first question? So second question எனக்கு கொஞ்சம் மாறுதலாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? செகண்ட் கொஷின் பார்க்கலாமா? செகண்ட் கொஷின் பாருங்க. So arrange the words following logically. So Delhi, India Gate, India, world, Asia கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஸோ இங்கே இந்தியா கேட்டுங்கிறது நம்மளோட நினைவு சின்னம். ஓகேவா? ஸோ நினைவு சின்னம். ஸோ அப்போ இந்தியா கேட் தான் ஃபர்ஸ்ட்டு வரும். ஓகேவா? அப்போ டூ. நெக்ஸ்ட் அதுக்கு இந்தியா கேட்டுக்குள்ள டெல்லிக்குள்ளே இருக்குது. ஸோ டெல்லி டெல்லி தான் செகண்ட் வரும். ஸோ ஓகேவா? டெல்லி எதுக்குள்ளே இருக்குது? எந்த நாட்டுக்குள்ளே இருக்குது? இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ அது வந்து எத்தனாவது? த்ரீ வந்து தேர்டில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்தியாங்கிறது எந்த கண்டத்துக்குள்ளே இருக்குது? ஆசியாங்கிற கண்டத்துக்குள்ளே இருக்குது. ஸோ இது ஃபைவ். நெக்ஸ்ட் ஆசியாங்கிற கண்டம் எதுக்குள்ளே இருக்குது? உலகத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபோர். ஓகேவா? உலக வரைபடத்தில் இருக்குது, புரி உலகத்தில் இருக்குது. ஓகேவா? புரிஞ்சா? ஸோ இப்படி தான் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஸோ இதுக்கு நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்தியா கேட் தான் ஃபர்ஸ்ட் வரும், அடுத்து டெல்லி, அடுத்து இந்தியா. இந்தியாங்கிறதுக்குள்ளே இருக்குன்னா ஆசிய கண்டத்துக்குள்ளே, ஆசியா கண்டம் எதுக்குள்ளே இருக்குன்னா உலகத்துக்குள்ளே இருக்குது. ஓகேவா? புரிஞ்சா? ஸோ ஆப்ஷன் எந்த வரும்? Option C is the right answer. Two one three five four. புரிஞ்சா அந்த செம்ம? செம்ம டவுட்ஸ் இருக்கா? ஸோ கொஞ்சம் லாஜிக்காக திங்க், கொஷின்ஸில் ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் ட்ரிக் மட்டும் நம்ம யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா?
இது தேர்ட் கொஷினும் ஃபோர்த் கொஷின் ரெண்டும் சேர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ தேர்ட் கொஷின் பாருங்கள். Vegetable market, cutting, cooking, eating. காய்கறி சந்தை, நறுக்குதல், சமையல், உணவு. ஒரு ஒரு உணவு சாப்பிட்றதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன போவோம்? சந்தைக்கு போவோம். சந்தைக்கு போய் என்ன வாங்குவோம்? காய்கறி வாங்குவோம். காய்கறி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நறுக்குவோம். நறுக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? சமையல் பண்ணுவோம். சமைச்சதுக்கப்புறம் சாப்பிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு எது வரும்? ஃபஸ்ட்டு எது வரும்? சந்தை. சந்தைங்கிற ஆப்ஷன் டூ. இங்கேயே டூ இருக்குது, இங்கேயே டூ இருக்குது. சரி, ரெண்டே வச்சுக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன வரும்? காய்கறி. ஸோ இங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இது பார்ப்போம். காய்கறி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நறுக்குவோம். ஸோ இங்கே எங்கே இருக்குது? இங்கே த்ரீ இருக்குது. ஸோ இங்கே ஃபோர் இருக்குது. ஸோ அப்போ இதுதான் வரும். ஸோ ஆப்ஷன் பி தான் வரும். ஸோ நறுக்குதல், அதுக்கப்புறம் என்னது? உண சமையல், அப்புறம் உணவு. So option B is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு? டவுட்ஸ் இருக்கும். ஸோ எப்படி வரும்? ஃபஸ்ட்டு வந்து சந்தைக்கு போவோம், நெக்ஸ்ட்டு காய்கறி வாங்குவோம், அடுத்து நறுக்குவோம், அப்புறம் சமையல் பண்ணுவோம், அடுத்து சாப்பிடுவோம், உணவு. ஓகேவா? புரிஞ்சா உங்களுக்கு இது? So option B is the right answer. இங்கே பாருங்கள், ஒரு வந்து ஒரு ஒரு மரமோ ஒரு செடியோ வளர்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து நம்ம நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன போடுவோம்? விதை போடுவோமா? ஸோ ஃபஸ்ட்டு விதை போடுவோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? செடி, மரம், பழம், பூ. ஸோ விதை போட்டதுக்கப்புறம் எது வரும்? செடியாக ஒரு குறி இப்போ ஒரு மரம் எடுத்துக்கிடுவோம். அந்த மரத்தை ஃபஸ்ட்டு என்ன போடணும்? விதை போடணும். விதை போட்டதுக்கப்புறம் என்ன வரும்? செடி ஆகும். ஸோ ஆப்ஷன் நெக்ஸ்ட் என்ன வரும்? டூ வரும். செடி போட்டதுக்கப்புறம் என்ன வரும்? பழம் வந்துருமா? வராது. செடிக்கு அப்புறம் என்ன ஆகும்? மரம் ஆகும். ஸோ ஆப்ஷன் ஃபோர். ஓகேவா? ஐ மீன் ஃபோர் வரும், ஆப்ஷன் கிடையாது, ஃபோர் வரும். நெக்ஸ்ட் என்ன வரும்? நெக்ஸ்ட் என்ன அப்புறம் மரம் ஆனதுக்கப்புறம் என்ன வரும்? ஃபஸ்ட்டு பூ பூக்கும். புரியுதா? ஸோ ஃபிஃப்த்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? அடுத்ததான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பழம் கிடைக்கும். So option three. So அப்போ என்ன உங்களுக்கு என்ன இருக்குது? One two four five three. எந்த ஆப்ஷன் வருது? Option C is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு விதை போடுவோம், விதைக்கு அப்புறம் என்ன வரும்? செடி வரும், செடிக்கு அப்புறம் மரம் வரும், மரம்க்கு அப்புறம் பூ வரும், பூக்கு அப்புறம் தான் பழம் வரும். புரியுதா? இல்லை டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம்ஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பாருங்கள். So fifth question, income, education, status, job, happiness. வருமானம், கல்வி, அந்தஸ்து, வேலை, சந்தோஷம். ஸோ எப்படி அரேஞ்ச் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு படிப்போம். So education. So education must. Next என்ன வரும்? படித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஜாப் தேடுவோம். ஸோ ஜாப்ங்கிறது எது வரும்? ஃபோர்த்து. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஜாப் தேடினதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? வருமானம் வரும். ஓகேவா? வருமானங்கிறது ஒன்று. நெக்ஸ்ட் வருமானம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளோட வருமானம் பெருக பெருக நம்ம அந்தஸ்தும் கூடும். ஸோ அந்தஸ்துங்கிறது என்னது? தேர்டு. ஓகேவா? ஸோ அந்தஸ்து வந்துச்சா நம்மள என்ன இருப்போம்? எல்லாருமே ஹாப்பினஸ்ஸாக இருப்போம். So fifth. So அப்போ உங்களுக்கு என்ன ஆப்ஷன் ஒரு two four one three five. Option A is the right answer. புரிஞ்சா? ஸோ நல்லா கவனமாக போடுங்க. ஃபஸ்ட்டு படிப்போம், படி படித்ததுக்கப்புறம் ஜாப் தேடுவோம், ஜாப் தேடினதுக்கப்புறம் வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு நம்ம அந்தஸ்தை பெருக்கும். அந்த அந்தஸ்து கூடுச்சுன்னா நமக்கு ஹாப்பினஸ் வந்து வரும். ஓகேவா? இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது ஒரு சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். Go to office, breakfast, bath, brush, wake up. ஓகேவா? ஸோ இது வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆர்டரில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அலுவலகம் போகிறாங்க, அப்புறம் காலை உணவு, குளியல், பரிசுத்தம், வேக்கப். ஸோ நம்ம ரிவர்ஸ்லேருந்து பாருங்களேன். ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறோம், எந்திரிக்கப்புறம் என்ன பண்ணோம்? ப்ரஷ் பண்ணுறோம். ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் குளிக்கிறோம், குளிக்கிறதுக்கப்புறம் சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிறோம். இது மார்னிங் ரொட்டீன். ஓகேவா? இது வந்து டெய்லி லைஃப் ரொட்டீன் வந்து வரும். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு இது எந்த ஆர்டரில் வரும்? Five four three two one. Option D is the right answer. புரிஞ்சா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே சிம்பிள் வேர்ட்ஸில் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியானதான். நீங்கள் இதவே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் டெஸ்ட் சீரிஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? செவன்த் கொஷின் பாருங்கள். So first introduction, content, title, chapter, index. இது வந்து ஒரு ஒரு இண்டெக்ஸ் பேஜில் எப்படி வரும்னு சொல்லிட்டு, மீன் ஒரு ஒரு சாப்டர் வந்து எப்படி வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? டைட்டில் செட் பண்ணுவோமா? ஸோ ஃபஸ்ட்டு டைட்டில் செட் பண்ணுவோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து த்ரீ வரும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? டைட்டில் செட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம்? இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம். ஓகேவா? ஸோ இன்ட்ரடக்ஷன் இருக்கும். ஸோ ஒன்று இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் அது ரிலேட்டான கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரெண்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? அந்த கண்டென்ட்டை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சாப்டர் ரெடி பண்ணுவாங்க. ஸோ சாப்டருங்கிறது உங்களுக்கு என்ன வரும்? ஃபோர் வரும். நெக்ஸ்ட் என்ன வரும்? ஃபிஃப்த் வந்து இண்டெக்ஸு. புரிஞ்சா? இந்த ச எல்லா சாப்டர்ஸுமே நம்ம என்ன பண்ணுவோம்? இண்டெக்ஸில் போட்டிருப்போம். ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஸோ எது ஒரு option? Option A is the right answer. புரிஞ்சா? ஃபஸ்ட்டு என்ன ஒரு டைட்டில் போடுவோம், அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரொடக்ஷன் கொடுப்போம், அடுத்து வந்து கண்டென்ட் ரெடி பண்ணுவோம், அது சாப்டர் எத்தனை சாப்டர் இருக்குன்னு போடுவோம். கண்டென்ட் ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஹியூமன் பாடி இருக்குன்னா அந்த ஹியூமன் பாடி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா கண்டென்ட் கொடுப்போம். ஸோ கண்டென்ட் அது ரிலேட்டான கண்டென்ட் எப்படி இருக்குன்னா சாப்டர் ஒன் என்ன சொல்ல, chapter one heart, chapter two மூளை. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக சாப்டர் வைஸாக கொடுத்துட்டு அது ஒரு இண்டெக்ஸாக நம்ம ஃபார்ம் பண்ணிடுவோம். புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ இது option A is the right answer. புரிஞ்சா? Next eighth question. So இதுவும் ரிலேட்டான பேஷண்ட் பற்றி பேஷண்ட் டாக்டர் வச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எது வரும்? ஃபஸ்ட்டு எதுனே பேஷண்ட்டு. ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு. நெக்ஸ்ட் என்ன வரும்? அந்த பேஷண்ட்டுக்கு என்ன டிசீஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்பாங்க. ஸோ என்ன டிசீஸ் இருக்குன்னு. நெக்ஸ்ட் என்ன பண்ணி பார்ப்பாங்க? அந்த டிசீஸ் என்ன டிசீஸ் சொல்லிட்டு வந்து டயக்னோஸ் பண்ணி பார்ப்பாங்க. இது வந்து காய்ச்சலா இல்லை கோல்டா இல்லைன்னா வேறு எதாவது மாதிரி நோயான்னு சொல்லி கண்டுபிடிப்பாங்க. அப்போ நோய் டயக்னோஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? அடுத்து வந்து டயக்னோஸ் பண்ணி டாக்டர்கிட்ட போவாங்க. ஸோ டாக்டர்கிட்ட போய் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க? டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் மெடிசின் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வரும்? One three four five two வரும். புரிஞ்சா உங்களுக்கு? டவுட்ஸ் இருக்கா? ஸோ ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு, பேஷண்ட்டுக்கு அப்புறம் நோய், நோய்க்கு அப்புறம் நோய் எறிதல், நோய்க்கு அப்புறம் டாக்டர், டாக்டருக்கு அப்புறம் மருந்து.
So option B is the right answer. புரிஞ்சா? சம் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? லாஸ்ட் டூ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? So ninth question, stars, moon, earth, sun, galaxy கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் மீனிங் கொடுத்துருக்கோம். நட்சத்திரங்கள், நிலா, பூமி, சூரியன், பால்வெளி. ஸோ ஃபஸ்ட்டு எது வரும்? ஃபஸ்ட் நம்மளுக்கு எப்பயுமே பூமி தான் இருக்கும். ஸோ பூமியிலேருந்து என்ன வரும்? பூமிக்கு மே பூமிக்கு மேலே என்ன இருக்கும்? பூமியிலேருந்து நிலா. ஸோ நிலாவுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? சூரியன். சூரியனுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? நட்சத்திரங்கள். நட்சத்திரங் நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது? பால்வெளி. ஓகேவா? So galaxy. So option C is the right answer. So நல்லா கவனிங்க. ஸோ ஏர்த் இருக்கும். ஸோ ஏர்த்துலேருந்து நெக்ஸ்ட் என்ன வரும்னா நிலா இருக்கும். ஸோ நிலா நிலாவுக்கு அப்புறம் எது வரும்னா சூரியன். ஸோ நிலா பக்கத்தில் என்ன இருக்கு? நிலாக்கு அடுத்து என்ன இருக்கும்? சூரியன். ஸோ சூரியனுக்கு அடுத்து என்ன வரும்? நட்சத்திரங்கள் இருக்கும். ஸோ ஒன்று. நெக்ஸ்ட் இது எல்லாமே எங்கே இருக்கும்? கேலக்ஸி, பால்வெளின்னு சொல்லுவோம். ஸோ ஃபைவ். புரிஞ்சா? நைன்த் கொஷின் புரிஞ்சா? நெக்ஸ்ட் டென்த் கொஷின் பாருங்க. So election, dissolution of assembly, ministry, formation of government, then president's ரூல்னு கொடுத்துருக்காங்க ரூல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ தேர்தல், சபை கலைதல், அமைச்சரவை, அரசு அமைத்தல், ஜனாதிபதி ஆட்சி. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு இது சபையில் உட்காந்து பேசுவாங்க. சபையில் உட்காந்து பேசி சபை கலையும். சபை கலைஞ்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க? தேர்தல் அறிவிப்பாங்க. தேர்தல் அறிவிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அரசு அமையும். அரசு அமைந்ததுக்கப்புறம் மினிஸ்ட்ரி நடக்கும். ஸோ மினிஸ்ட்ரி அமைச்சதுக்கப்புறம் தான் ஜனாதிபதி ஆட்சி வரும். புரிஞ்சா? ஸோ எந்த ஆப்ஷன் வரும்? ஆப்ஷன் ஃபஸ்ட்டு வரும். First is right answer. இங்கே ஏபிசிடி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ஸோ இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் கேட்கறதுனால லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஏபிசிடியில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வரும்? சபை கலைதல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சபை கலையும். நெக்ஸ்ட்டு என்ன நடக்கும்? நெக்ஸ்ட்டு வந்து தேர்தல் நடக்கும். ஸோ தேர்தல் நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? அரசு அமை அரசு வந்து அமைப்பாங்க. தேர்தலுக்கு என்ன அரசு அப்படின்னு சொல்லிட்டு அரசு அமைப்பாங்க. ஸோ அரசு அமைச்சதுக்கப்புறம் மினிஸ்ட்ரி அமைச்சரவை கூட்டம் நடக்கும். ஸோ அமைச்சரவை முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஜனாதிபதி ஆட்சி வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து படிப்படியாக நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஃபஸ்ட்டு தான் ரைட் ஆன்சர், பிஏடிசிஇ. புரிஞ்சா அந்த டென்த்து கொஷின் உங்களுக்கு? ஓகேவா? அதில் டவுட்ஸ் இருக்கா? டோட்டலாக இந்த வீடியோவில் டென் சம்ஸ் பார்த்துருக்கோம். இந்த டென் சம்ஸ் வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்ஸ் எல்லாமே நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. கொஷினை பாஸ் பண்ணிட்டு நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ ம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ரீசனிங் எல்லாம் சேர்ந்து ஒரு டெஸ்ட் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் டுமாரோ வீடியோ வந்து உங்களுக்கு அதுதான் வரும். ஸோ எல்லா ரீசனிங் டைப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you very much.